அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் செயல் பகுதி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வருகை பருவத்தினுடைய செயல்கள் இன்று பார்க்கக்கூடிய செயல் ஆறாவது செயல். இந்த ஆறாவது செயலினுடைய முதல் நாலு வரிகள் முதல் ப பகுதியிலேயே தொடர்ந்து இருக்கும். அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆறாவது பாடலினுடைய பாடல். செழும் தாமரை நெட்டு இதழ் விரித்து சேர்த்து துயற்றி தாளாட்ட பெண்மை குருகு ஒரு சேவல் பெரிய குருகு தன் வாயில் பெய்யும் இரையை கூரல் அலகு பிளந்த அலகுன வாய், பறவையினுடைய வாய், பெட்பின் இனிது அளிக்கும் வன்மை புதுமை திருச்செந்தூர் வடிவேல் முருகா வருகவே வருகவே. வளரும் களப குறும்பை முகை வள்ளி கணவா வருகவே வருகவே. அந்த வருகவே வருகவேங்கிறது இரண்டு முறை அந்த செயலுக்கு சொல்லக்கூடிய இசை குறிப்புக்கு சொல்லும் பொழுது அது இன்னும் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை சேர்த்துரு. தெளிவுரை: வெண்மையான நிறமுடைய சிறகுகளை பொருந்தி உள்ள அன்னப்பறவைகள் மணமிக்க தாழை மடல் ஒன்றினை எடுத்து அதனை தன் குழந்தை என விரும்பி மடியின் மீது இருத்தி அதன் மேல் உள்ள அழுக்கினையெல்லாம் தன் அலகினால் நீக்கி உறுதிமிக்க சுழிகளை உடைய சங்கினில் குவளை மலர் தேனை திரட்டி பாலூட்டி செந்தாமரை இதழ்களை மென்மையான படுக்கை என விரிக்கச் செய்து அதன் மீது அக்குழந்தையை கிடத்தி தூங்கச் செய்து தாளாட்டுகின்றன. ஆண் நாரை ஒன்று தன் வாயில் கிடைத்த இரையை தன் பெண் நாரைக்கு தன்னுடைய கூர்மையான அலகினால் அதனுடைய அலகினை பிளந்து அன்போடு இனிது ஊட்டுகின்றது. இத்தகைய பேரன்பு காட்டும் வளமான புதுமையான திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வடிவேலா முருக பெருமானே, தென்னம்பிஞ்சி என விளங்கும் சந்தனம் அணிவித்த கொங்கைகளை உடைய வள்ளி மணாளா செந்தில் வேலா தளர்நடையிட்டு தத்தி தத்தி வருக வருகவே என்று இதனுடைய தெளிவுரை சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள்.
அடுத்தது இதை தொடர்ந்து ஏழாவது செய்யுள், அதாவது ஒரே அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்கிறதுனால இதை சேர்த்து இரண்டாக இணைத்து ஆறாவது செய்யுளும் ஏழாவது செய்யுளும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓடை குளிர் தன் துணி பனியால் உடைந்து திரையில் தவழ்ந்து ஏறி ஒளிரும் புலினத்து இடை ஒதுங்கி உறங்கும் கபடம்தனை கடந்து கோடை குளிர்காற்று அடிக்க உடல் கொடுகி நடுங்கி ஊன் கழிந்த குடக்கூன் பணில பணிலத்து உட்புகுந்து குஞ்சிக்கு இறங்கி இரை கொடுக்கும். பேடை குருகுக்கு ஒரு சேவல் பெரிய குருகின் சிறைப்புறத்து பிள்ளை குருகு தலையணைத்து பிரச மடற்கே தகை பொதும்பின் வாடைக்கு ஒதுங்கும் திருச்செந்தூர் வடிவேல் முருகா வருகவே வருகவே. வளரும் களப குரும்பை முகை வள்ளி கணவா வருகவே வருகவே என்று ஏழாவது செய்யுள் அதற்குரிய தெளிவுரை உங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். ஓடுகின்ற நீர் ஓடையினால் எழுகின்ற குளிர்காற்றும் பனித்துளிகளும் வருந்தி அலைகளில் தவழ்ந்து கரையேறி மணல் மேட்டினை ஒதுங்கி உறங்கும் ஆமை ஒன்றினை கடந்த பின்னர் முதிர்வேனிற் பருவத்தில் வீசும் குளிர்ந்த காற்று அடிக்க உடல் சுருங்கி நடுங்கி உண்ணாது குடம்போல வளைந்துள்ள சங்கினுள் புகுந்து தவித்து கொண்டிருக்கும் தன் குஞ்சுக்கு இறங்கி தன்னுடைய இரையை கொடுக்கும் தன் பெண் நாரையினை ஆண் நாரை ஒன்று தன் பெரிய சிறகால் அப்பிள்ளை குருகோடு அணைத்து கொண்டு மடல் விரிந்த தாழையின் புதர்களில் வாடைக்காற்று படாமல் ஒதுங்கியிருக்கும். அத்தகைய பாசம் கொண்ட வளமிக்க திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வடிவேலா முருகப்பெருமானே வருக வருகவே என்று சொல்லி இதனுடைய தெளிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரு செய்திப்பகுதியும் அதற்குரிய படங்களும்.